அஸ்வெசும இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் கொடுப்பனவுகள் ஏன் கிடைக்கவில்லை? அஸ்வெசும இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுக்கான காலம் ஆறு மாதங்களாகவும் அஸ்வெசும ஐயாயிரம் கொடுப்பனவுக்கான காலம் ஒன்பது மாதங்களாகவும் அரசாங்கம் ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததால் அதற்கான காலம் தற்பொழுது முடிவடைந்துள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பருடனும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் இந்த வருடம் மார்ச் மாதத்துடனும் முடிவடைந்துள்ளது. ஆகவே இதற்கான கொடுப்பனவுகளை அரசாங்கம் வழங்கவில்லை. அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை தற்பொழுது அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரை ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக அதிகரித்திருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனினும் இதுவரை வழங்கப்படவில்லை. இதுவரை அஸ்வெசும மேன்முறையீடு மற்றும் நிலுவை கொடுப்பனவுகள் வழங்காத காரணத்தினால் இவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்னும் வழங்கப்படவில்லை. ஆகவே எதிர்வரும் பதினெட்டாம் திகதி அரசாங்கம் மேன்முறையீடுகள் மற்றும் நிலுவை கொடுப்பனவுகளை வழங்குவதாக அறிவித்துள்ளது. ஆகவே அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாவாக அதிகரித்த பின்னர் அனைவருக்கும் வழங்கும். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கான நிலுவைத் தொகைகள் உட்பட உங்களுக்கு கொடுப்பனவுகள் இனிவரும் காலங்களில் கிடைக்கும். நிலையற்ற வருமான முடிவர்களுக்கு மாதாந்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகிறது. இதற்காக மொத்தம் நான்கு லட்சம் குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளன. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் ஆறு மாதங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பது வரை பழைய காலாவதி காலமாக அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. பாதிக்கப்படக்கூடியவர்களுக்காக மாதாந்தம் அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குகிறது. இதற்காக மொத்தம் நான்கு லட்சம் குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தன. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் ஒன்பது மாதங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை பழைய காலாவதி காலமாக அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. தற்பொழுது அரசாங்கம் பாதிக்கப்படக்கூடியவர்கள் மற்றும் நிலையற்ற வருமான முடியவர்கள் இருவரையும் சேர்த்து மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளது. மொத்தம் எட்டு லட்சம் குடும்பங்கள் இதுக்காக தகுதி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை புதிய கொடுப்பனவு காலமாக அரசாங்கம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்கள் பன்னிரண்டு மாதங்களாக நீடிக்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவையும், ஐயாயிரம் ரூபாய் பெறுபவர்கள் ஒன்பது மாதங்கள் நீடிக்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவையும் இதற்கு பின் பெறுவார்கள். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அரசாங்கம் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனை செய்தவர்களுக்கான நிலுவைத் தொகைகளை வழங்கிய பின்னர் உங்களுக்குரிய கொடுப்பனவுகளை வங்கியில் வரவு வைக்கும். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.